விளையாண்டு எந்திரிச்சு வந்துட்டாங்க. அம்மா வாங்க, சேலை கட்டி வாங்க. ம் புரோட்டா சாப்பிட்றீங்களா?
வாமா
வேறு இன்னும் அங்கேயே கொண்டு எந்திரி.
எந்திரிக்கிறேன்.
நானும் மண்டையிலையும் பார்த்துட்டேன்.
அதை நான் சொல்லணும். கொழுப்பு எடுத்தவர்
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, புரோட்டா வாங்கிட்டு வந்தேன். வந்து மறதி ஒரு ஷார்ட்ஸ் எடுக்கலான்ட்டு எடுத்தேன். என்னென்ன வாய் வச்சு வச்சுக்கிறேன் அந்த ஷார்ட்ஸில் பார்த்தீங்கன்னா தெரியும்.
வாய் பேசுற உள்ளதான் நான் சொன்னேன்.
சரி உள்ளதான் சொன்னேன். நேற்று நைட்டு அங்கே வரும்போதே ஏழு மணிக்கே வந்து சாப்பிட்டு வந்துட்டோம்.
ம் ஆமா.
இங்கே வந்து காலையில் பசி எடுத்துருச்சு. இங்கே ஏதாவது சமைச்சிருந்தா கூட பழைய சோறாவது இருக்கு, அதுவும் இல்லை.
ம் நம்ம தான் நேற்று சமைக்கலையே.
ஆ அப்புறம் நீ தயிர் போட்டு வச்சு ஞாபகமும் இல்லை.
சரி நான் ம்
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பச்சை மிளகா போட்டு வச்சுக்கிற பாருங்க. இது ஒரு கப்பில் தயிர் பச்சை மிளகா போட்டு உண்மையிலேயே சூப்பராக தெவஞ்சிருச்சுங்க.
ஆமா,
கெட்டியா வெள்ளை வெளியே எனக்கு அழகா அது.
தயிர் உர ஊத்தி ஒரு கப்லயும், சரி பச்சை மிளகா மாமா சொன்னார் இல்லைங்க இந்த மாதிரி நாலு விதமா செய்யலான்ட்டு, சரி பச்சை மிளகா போட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டம்ளர்ல மட்டும் துவையிட்டு என்ன பண்றதுன்னு கொஞ்சமா வச்சு பார்த்தா ஆனா சூப்பரா தெரிஞ்சிருச்சுங்க.
ம் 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 சூப்பராக தெவஞ்சிருச்சு, நல்லா மனமாக இருக்குங்க. கொஞ்சோண்டு தயிருங்கன்னு ஒரு ஒரு மிளகா, கொஞ்சம் நிறைய இருந்ததுன்னா ஒரு மூணு மிளகா ரெண்டு மிளகா அந்த மாதிரி போட்டுக்கோங்க.
எப்படி போட்டுக்கலாம். ம்
பச்சை மிளகா உள்ள போட்டால் போதும், நல்லா சூப்பராக தேவைஞ்சிருச்சு வெள்ளை வெள்ளையே.
கெட்டியா துவச்சு நிக்குது.
அப்புறம் அதனால காலையிலே பசி எடுத்துச்சுங்க. அதனால தான் நேரத்தில் சமைச்சேன்.
ஆமா.
அப்புறம் பார்த்தா முட்டைக்கோஸ் இருந்திருக்குது, நான் கவனிக்கல. அதனால சோயா பீன்ஸ் வாங்கிட்டேன். அப்புறம் பார்த்தா காய்கறி வந்து முட்டைக்கோஸ் இருக்குதுங்க, என்னங்க இப்படி பண்றீங்க அப்படின்னா. அப்புறம் இப்போ ஒரு பக்கம் ஒரு வேலையை போயிட்டு வந்தாங்க.
ம்
வர்ற வழியில சூடாக புரோட்டா போட்டிருந்தாங்க. புரோட்டா சாப்பிட்டு ஒரு மாசம் இருக்குமா?
ஆமா, மேலேயாச்சு.
ஒரு மாசத்துக்கு மேலே இருக்குங்க.
நாங்க அவ்வளோக்கா புரோட்டெல்லாம் சாப்பிட மாட்டோம்.
நம்ம புரோட்டாவே அதிகமாக சாப்பிட்றதில்ல.
ம்
சரி திடீர்னு புரோட்டா சாப்பிடலான்னு ஆசையா இருந்ததுன்னு நாலுக்கு ரெண்டு வாங்கிட்டு வந்துக்கிறேங்க.
புத்து புத்து புத்தா.
தலைக்குட்டி வேறுங்க எப்படி விளையாண்டுட்டு இருக்கிறாரு. ஆச்சு அழகு.
சார் இப்பதான் தூங்கி எந்திரிச்சிருக்காரு. சூடாமா அங்க வச்சிருந்தோம், அங்க
சூடமா
வாய் பாருங்க.
சூடாக அங்க பாருங்க ஓடுறத.
வேண்டாம்ப்பா வேண்டாம்ப்பா சொல்லு, வேண்டாம்ப்பா வேண்டாம் வேண்டாம் சொல்லுங்க.
குழம்பு சூடு பயந்துட்டு ஒரு தொட்டு பார்த்துட்டு தான் கொண்டு வந்துருக்கிற.
ஆமா, தொட்டு பார்த்துட்டு தான் நம்ம கிட்ட சொல்றேன்.
சூடா இருக்குது.
அப்படி செய்வா.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன வீடியோ. நீங்களா மத்தியானத்துக்கு என்ன சாப்பிட்டீங்க?
மத்தியான சாப்பாடு என்ன சாப்பிட்டீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய்.
பாய்.